நம்மளுடைய இறந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்களின் சமாதி பீடத்துல உட்காந்து நாற்பத்தஞ்சு நிமிஷங்கள் வந்துட்டு தவம் இருந்ததுக்கு அப்புறமா முதலமைச்சர் o panneerselvam அவர் வந்துட்டு நிறைய விஷயங்களை பத்திரிகையாளரிடம் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அப்படி ஷேர் பண்ணதுனால வந்துட்டு பல மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. ஆனா அவருடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்றது இப்ப நம்ம கொஞ்சம் பார்க்கலாங்க. ஆமாங்க, அவருடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு. sasikalaவை எதிர்த்தனால வந்துட்டு அவருடைய அஇஅதிமுகவின் பதவியே வந்துட்டு பறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய முதலமைச்சர் பதவியும் பறி போயிடுச்சு. அஇஅதிமுக கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து கூட நீக்கப்பட்டிருக்காருன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம அஇஅதிமுக கட்சியினரே வந்துட்டு இவருக்கு பல தரப்பட்ட மிரட்டல்கள்லாம் விடுத்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் எல்லாத்துக்கும் மேல ஒரு பெரிய இடியா என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா வந்துட்டு அவர் பொதுத்துறைக்கு சொந்தமான ஒரு பங்களாவில தாங்க தங்கி வந்திருந்தாரு. ஐந்து வருடத்துக்கு முன்னாடி வந்துட்டு அஇஅதிமுக கட்சியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்மளுடைய panneerselvam வந்துட்டு நிதி அமைச்சராக வந்துட்டு அம்மா அவர்களால் நியமிக்கப்பட்டாரு. அதுல இருந்து வந்துட்டு அவர் சென்னையில அந்த பொதுத்துறைக்கு சொந்தமான பங்களாவில தான் வாழ்ந்து வந்தாருங்க. இது வரைக்கும் வந்துட்டு பல முறை, அதாவது மூன்று முறை வந்துட்டு நம்மளுடைய முதலமைச்சர் panneerselvam இடைக்கால முதலமைச்சராக இருந்திருக்காரு. அப்ப கூட வந்துட்டு அவருடைய வீட்டு இல்லத்தின் முன்பு முதலமைச்சர் இல்லம்னு சொல்லிட்டு எந்த போர்டுமே வச்சது இல்லைங்க. நிதியமைச்சர் இல்லம் அப்படின்னு தான் இருந்து வந்துச்சு. தற்போது வந்துட்டு முதலமைச்சர் o panneerselvam அவர்கள், அதாவது முன்னாள் முதலமைச்சர் panneerselvam அவர்கள் பதவியில் இல்லாத காரணத்தினாலையும் பொதுத்துறைக்கு சொந்தமான பங்களாவிலிருந்து காலி செய்யுமாறு பொதுத்துறை வந்துட்டு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. இதனால வந்துட்டு சென்னையில வந்துட்டு அவருக்கு வீடு வாடகைக்கு வேணும் அப்படின்ட்டு ரொம்பவே ஆவலா தேடி வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம தற்போது முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் பலாயிரக்கணக்கான மக்கள் ஒரு நாளைக்கு அவரை வந்துட்டு சந்தித்து பேசிட்டு இருக்காங்க. அதற்கு ஏற்றாற் போல ஏதாவது வீடு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில ரொம்ப ஆர்வமா தேடி வந்துட்டு இருக்காரு. ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரின் ஆதரவாளர்கள் எல்லாருமே, அதாவது panneerselvaத்தின் ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே கண்ணீர் சிந்தி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எங்க உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.